ஹாய் ஹலோ மக்களே, சோழ மன்னர்களின் வரிசையில மூணாவதா வர்றவர் தான் முதலாம் பராந்தக சோழன். இவரு கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல இறந்து போனாரு. இவருக்கு அப்புறம் கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல ராஜராஜ சோழன் மன்னரா முடிசூடினாரு. இந்த ரெண்டு மன்னர்களுக்கு இடையிலான காலகட்டம் முப்பது வருஷம். அந்த முப்பது வருஷம் தான் சோழ வரலாற்றின் மிகவும் கடுமையான பகுதி. அப்பேற்பட்ட கடுமையான சூழலை சோழ அரசுக்கு ஏற்படுத்தின யுத்தம் தான் தக்கோல யுத்தம். முதலாம் பராந்தக சோழன் ரெண்டு சேர இளவரசிகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதுல கோகிலான் அப்படிங்கிறவங்களுக்கு பிறந்த மூத்த மகன் தான் ராஜாதித்தன். அது மட்டும் இல்லாம அவருக்கு கண்டராதித்தன், அரிஞ்சயன் அப்படின்னு வேறு ரெண்டு இளைய மகன்களும் இருந்தாங்க. பராந்தக சோழன் மன்னரா இருந்தப்பவே ராஷ்டிரகூட மன்னனான மூன்றாம் கிருஷ்ணதேவன் மற்றும் கங்க நாட்டு மன்னனான இரண்டாம் பூதுகனும் பெரும் படையோட வந்து கிபி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல சோழ நாட்டின் ஒரு பகுதியான தொண்டை நாட்டை தாக்குனாங்க. இந்த போரை தலைமை தாங்கின ராஜாதித்தன் அவங்களை எதிர்த்து சண்டை போட தக்கோலத்துக்கு போனாரு. அந்த பெரும் படையை எதிர்த்து ராஜாதித்தன் சிறப்பா சண்டை போட்டாரு. ஆனா யாரும் எதிர்பாராத விதமா தக்கோலத்து போர்ல அவரு கொல்லப்பட்டாரு. மன்னர் ஆவறதுக்கு முன்னாடியே பாவம் இறந்து போயிட்டாரு.